ஏன்க்கா பையன் வந்துட்டு இருக்கா, கொஞ்சம் ஸ்பீடாக வாயேன். நீ போயிட்டே இரு, நான் உன் பின்னாடியே வரேன். ஏ ஷீலா, கொஞ்சம் நில்லாம். இந்த கிறுக்கி எதுக்கு இப்போ உன்னைய கூப்பிடுதா என்னன்னு தெரியலையேக்கா. அவ காதில் கிதில் விழுந்துற போது, நீ கொஞ்சம் சத்தம் கட்டாமல் நின்று. இதில் என்னன்னா நான் ஏதாவது பேசிவிடுவேன், நான் கொஞ்சம் தள்ளி போய் நிற்கேன். அவட்ட பேசிட்டு சுருக்கவா. என்ன அக்காளும் தங்கச்சியும் தூரமாக கிளம்பிட்டியே? இதை கேட்கறதுக்கு தான் நிற்க சொன்னீங்களாங்க. இதை கேட்க ஒன்றும் நீ நிற்க சொல்லலை, உன்கிட்ட வேற ஒரு விஷயம் கேட்கணும். என்ன விஷயம்னு சுருக்க கேளுங்க, எனக்கு அவசரமாக போகணும். உன் நாத்தனார் கவிதா இருக்கால, அவ மாமியார் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்காரிக்கும் ஒரே சண்டையாம. என்ன சண்டைங்கிறது உனக்கு தெரியுமா? அங்கே சண்டை நடந்த விஷயமே எனக்கு இப்போ தான் தெரியுது. அப்படி இருக்கச்சுல அங்கே என்ன சண்டை நடந்துங்கிறது எனக்கு எப்படி தெரியும்? அப்போ அங்கே நடந்த சண்டை பற்றிலாம் உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியும்னு நினச்சில நான் வந்தேன். அப்போ இந்த சண்டை பற்றி யாருக்கிட்ட விசாரிக்க? இதை கேட்டு தெரிஞ்சுக்கிடலைன்னா எனக்கு தலையே வெடிச்சிருமே. ஆ, அவகிட்ட கேட்டால் தான் A to Z கிளியராக சொல்லுவா. எங்கேயோ ரெண்டு பேரும் அவசரமாக போயிட்டு இருந்தே, நான் வேற நிப்பாட்டிட்டேன். உன் அக்கா வேற உனக்காக பார்த்துட்டு இருக்கா. போ. ஏக்கா பார்ப்போம். ஒரு வழியே போயிட்டலா? ஆமாம், அவள் எதுக்கு உன்னைய நிப்பாட்டினா? என்ன காரணங்கத நான் போகிற வழியில் சொல்லுகேன்க்கா. பைசா எதுவும் கேட்டுலையே? பைசா ஒன்றும் கேட்கலக்கா, வேற ஒரு விஷயத்தை பற்றி தான் கேட்டா. அப்பா அவட்ட பைசா கொடுத்துட்டே கஷ்டப்பட்டு திருப்பி வாங்கியிருக்கு. மறுபடி மறுபடி கொடுத்து ஏமாறதுக்கு நான் என்ன ஏமாளியா? நீ ஏமாற மாதிரி தான் சரிதான். வா, பூமாரியை தேடி போவோம். சரிக்கா, முதல்ல அவ ஃப்ரெண்டு ரியா கிட்ட போய் கேட்போம். சரி வா, முதல்ல இந்த பிள்ளைகிட்ட கேட்போம். ஏக்கா கதவு பூட்டி இருக்குது, இப்போ என்னக்கா செய்ய? அப்போ பூமாரி இங்கே வந்திருக்க மாட்டா. பக்கத்து தெருவில் இன்னொரு பிள்ளை வீடு உண்டுல, அங்கே போய் கேட்போம். அக்காளும் தங்கச்சி என்ன தூரமாக போயிட்டு வரியே? அது வந்து சின்ன பொண்ணு பூமாரியை தான் தேடிக்கிட்டு வரோம். பூமாரி உங்கள் அக்கா வீட்டுக்கு போனதா தானக்கா சொன்னியே? அங்கே போகிறதா தான் என்கிட்ட சொல்லிட்டு போனான். ஆனால் இப்போ அவள் அங்கேயும் போகலையாம். அப்போ அவள் ஃப்ரெண்டு மாதிரி வீட்டுக்கு போய் வேடிக்கிட்டு இருப்பாளா இருக்கும். இந்த வீட்டில் உள்ள பிள்ளையும் பூமாரி கூட தான் படிக்குது. அதான் அந்த பிள்ளைகிட்ட கேட்கலான்னு வந்தேன். இங்கே கதவு பூட்டியிலக்கா கிடக்கு. பக்கத்து தெருவில் இவ கூட படிக்கிற இன்னொரு பிள்ளை உண்டு. அதான் அவள் வீட்டுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். பிள்ளைகள் வீட்டுக்கு வேட போகிறதா சொல்லிட்டு தான் வீட்டில் இருந்து கிளம்புனாலோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லிட்டு போகல, பெரிய வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் கிளம்புனா. அப்போ ஒரு வேளை கடைக்கு எங்கேயும் போயிருப்பாக்கா? ஆமாக்கா, எனக்கும் அப்படி தான் தோணுது. பெரிய வீட்டுக்கு போகும்போதுல பண்டை ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு கடை பக்கம் போயிருப்பா. அதுக்காக ஒரு மணி நேரமாக கடையிலேயே நின்றுட்டுருப்பா. கடையில் ஒரு வேளை கூட்டமாக இருக்கும், அதான் வர்றதுக்கு நேரம் இருக்கும். சீலா ஒரு வேளை இவ்வளோ சொன்ன மாதிரி பூமாரி கடைக்கு போயிருப்பாளோ? ஆமாக்கா, எனக்கு கூட அப்படி தான் தோணுது. சின்ன பொண்ணு உமா ரெண்டு பேரும் கடையில் பூமாரி நிற்கலான்னு பாருங்க. நின்ன அன்னைக்கு உடனே எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ சரிக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் பூமாரி கூட படிக்கிற பிள்ளைகள் வீட்டில் போய் பார்க்கோம். அங்கே பூமாரி இருந்த அன்னைக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ சரிக்கா, நாங்கள் போயிட்டு வரோம். இந்த பிள்ளை இங்கே தான் போயிருக்கேன்னு ஒரு ஃபோன் அடித்து சொல்லியிருக்கலாம்ல. நம்ம இங்கே அங்கன்னு தேடிக்கிட்டு கவலைப்படுவோங்கிற நினப்பு அந்த பிள்ளைக்கு இருக்குதா? அவள் உடனே ஃபோன் பண்ணதுக்கு அவள் என்ன ஃபோனை கையிலே வச்சிருக்கா? அவட்ட ஃபோன் இல்லைனாலும் எந்த பிள்ளை வீட்டுக்கு போயிருக்கலாம் அந்த பிள்ளை வீட்டில் ஃபோன் இருக்குல்ல, அதை எடுத்து பேசியிருக்கலாம்ல. இப்போ எதுக்கு நீ அவளை ஏசுக? தப்பெல்லாம் உன் மேலே. பிள்ளை ஒத்தையில் வந்துச்சான் விட்டாளாம். கூடயே வர வேண்டியதுதானே? வீடு என்ன கள்ளனா தூக்கிட்டு போவான்? பூ மாதிரியே குறைச்சோன்னா உனக்கு பொறுக்காத. வேற அவளுக்கு என்ன தெரியும்? அவள் ஒரு பச்சை பிள்ளை. பச்சை பிள்ளை வீட்டுக்கு வந்ததும் தொட்டில் போட்டு ஆட்டு. முதல்ல அவளை தேடி கண்டுபிடிக்கிற வழியை பார்ப்போம். அப்புறம் அவளை தொட்டில் போட்டு ஆட்டுறதை பற்றி யோசிக்கலாம். கடவுளே, என் பூமாரிக்கு எந்த ஆபத்தும் வந்திருக்க கூடாது. கவலைப்படாதக்கா, அவளுக்கு எந்த ஆபத்தும் வந்திருக்காது. கண்டிப்பாக அவள் நல்லா தான் இருக்கணும்.